நான்காம் ஆண்டு சமத்துவ பொங்கல் திருவிழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி வாழ் சொந்தங்களே, கௌரவ தலைவர் ஐயா சேதுராமன் அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசை வழங்குவார்.
ஈஞ்சம்பாக்கம் ஒருங்கிணைந்த சோழமண்டல தேவி நகர் பொதுநல சங்கத்தின் சார்பாகவும் ஈஞ்சம்பாக்கம் ஒருங்கிணைந்த இளைஞர் நல சங்கத்தின் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பொங்கல் தின விழாவிலே
ஈஞ்சம்பாக்கம் ஒருங்கிணைந்த சோழமண்டல தேவி நகர் பொதுநல சங்கம் மற்றும் இளைஞர் நலம் சங்கம் இணைந்து நான்காவது ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா.
Thirty two six four Gopika second Manjula Velankanni Selvi Malarkodi.
தலைவர்களும் ஐயா A P J Abdul Kalam. The famous festival of South India, especially Tamil Nadu.
சங்கத்திலேயே நம்பர் ஒன் பொதுநல சங்கம்னா நம்மளுடைய தேவி நகர் சங்கம் தாங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். நான் எவ்வளவு அசோசியேஷன் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். உங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
நான்காவது வருடமாக அவர் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறார்.
நான்காவது வருடமாக எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்து கூப்பிட்டு குரலுக்கு ஓடோடி வந்திருக்கிற ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
Pongal is the harvest festival of Tamil Nadu. It is celebrated for four days. Pongal is harvest festival of Tamil Nadu. இந்தியாவில் முதல் துணை குடியரசுத் தலைவர் மற்றும் இரண்டாவது குடியரசு இயல்பாக வழங்கப்பட்ட சிந்தனை திறன் என்பது தெரியும்.
பங்கு Put the song.
அதே கல்லால் ஒரு தேன் கூடு மீது வீசினால் அந்த தேனீக்களை பார்த்து நாம் பயந்து ஓட வேண்டியது இருக்கும்.
உழைக்கும் மக்கள் தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் தமது நன்றியை தெரிவிக்கும் நாள் பொங்கல் திருநாள்.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்டவடு.
நிகழ்வுக்கு வருகை வரவேற்கிறோம்.
ஒருங்கிணைந்த சோழமண்டல தேவி நகர் பொதுநலச் சங்கம் மற்றும் இளைஞர் நல சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறதான
வச்சுதான் ஒரு சில வரிகள் எழுதி நானே படிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அட்வென்ட் கிறிஸ்தவ உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் ஏழாம் வகுப்பு மாணவன் சந்தோஷ். இப்போது நான் பாரதிதாசனின் பாடலை பாட வந்துள்ளேன். வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம்.
சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பொங்கல் தின விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற சிறப்பிக்க வருகை தந்திருப்பவர் தெளிந்த நீரோடை போன்ற ஒரு மிக சிறப்பான ஒரு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாட்டிலே மிக
தன்னுடைய பேச்சாற்றலாலும் தன்னுடைய திறமையாலும் மாமன்ற உறுப்பினருடைய பங்கு சென்னை மாநகராட்சியினுடைய மண்டல அலுவலகத்திலும், சென்னை மாநகராட்சியில் நடைபெறுகின்ற ரிப்பன் கட்டிடத்தில் நடைபெறுகின்ற மாதாந்திர கூட்டத்திலும் தன்னுடைய வார்டில் இருக்கின்ற பணிகளை தொடர்ந்து வலியுறுத்துகின்ற மாமன்ற உறுப்பினர்.
சமத்துவ பொங்கலை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
Thank you. நிறைவு மேடை.
கௌரவ தலைவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். துணை செயலாளர்கள், துணைத் தலைவர், இணை செயலாளர்கள்.
உண்மையில் ஐந்தாவது நிகழ்வு இது. நடுவில் இந்த கொரோனா காலகட்டத்தில் இந்த நிகழ்வை நடத்த முடியவில்லை. எனவே இது ஐந்தாவது ஆண்டு விழா. உண்மையில் சொல்ல போனால் ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்றிருக்க வேண்டிய விழா. முதல் முறை நான் வருகிற பொழுது ஒரு
Super super. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணலாமே. ஏய்!
கௌரவ தலைவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். துணை செயலாளர்கள், துணைத் தலைவர், இணை செயலாளர்கள்.
உண்மையில் ஐந்தாவது நிகழ்வு இது. நடுவில் இந்த கொரோனா காலகட்டத்தில் இந்த நிகழ்வை நடத்த முடியவில்லை. எனவே இது ஐந்தாவது ஆண்டு விழா. உண்மையில் சொல்ல போனால் ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்றிருக்க வேண்டிய விழா. முதல் முறை நான் வருகிற பொழுது ஒரு
Super super. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணலாமே. ஏய்!
Don't you want me like a
சக்கு சக்குன்னு அடியை போட்டு விட்டுருவேன். என்ன சண்டை.
என்பது அனைவருக்கும் சமமானது, அனைவருக்கும் உண்டானது என்பதை ஆழ பதிய செய்து நம்முடைய வருகை தந்து தொடர்ந்து சிறப்பாற்று சிறப்புரையாற்றும் தலைமை ஆசிரியருக்கு மீண்டும் முறை நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறார்.